Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஈரோடு பிகே டெக்ஸுங்கண்ணா.
ஷாப் எங்கண்ணா இருக்கு?
ஈரோடு ஈஸ்வரன் கோயில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா
நம்ம வந்து ஹோல்சேலாக வந்து சாரீஸு, இன்ஸ்கர்ட்டு, பிளவுஸ் பிட்டு, நைட்டி, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓ, எழுபது ரூபாயில இருந்துங்களா?
வெறும் எழுபது ரூபாயிலேருந்து ஹோல்சேல் ரேட்டில், அதாவது தயாரிப்பு விலைக்குள்ள பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
சரி, இப்போ கிறிஸ்மஸ்ல வரப்போகுது, ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் எக்கச்சக்கமாக இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றிலையும் ஆஃபர் தான். நம்ம கடைக்குள்ளே வந்துட்டாலே கம்பல்சரி ஆஃபர் இருக்குங்க.
கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் எல்லாம் ஆஃபர் ரெடி.
ஆமாம், ஆஃபர் அதிரடி ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சார், நம்மளோட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
மினிமம் பர்ச்சேஸ் வெறும் மூவாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க.
மூவாயிரம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், மூவாயிரம்லேருந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
கொரியர்னா? ஓகேண்ணா. ஓ, ஃப்ரீ டெலிவரி இருக்கு.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரி. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வீடியோ கால் பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஆனா
ஆமாம், வீடியோ கால் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. ஃபோட்டோஸ் அனுப்புவோம், நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஈரோடு பிகே டெக்ஸா ஹோல்சேல் தான்.
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தாங்க. ரீட்டைல் பண்ணுறது இல்லை, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் பர்ச்சேஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலே த்ரீ தௌசண்ட்லேருந்து பண்ணலாங்க.
ஓகேண்ணா. சரி, நம்ம நியூ கலெக்ஷன்லாம் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்க பார்க்கலாங்க.
ஓகே.
ஸ்டார்டிங் வெறும் எழுபது ரூபாங்கண்ணா.
வெறும் எழுபது ரூபா.
வெறும் எழுபது ரூபா.
எழுபது சூப்பர்ண்ணா.
எழுபது அது பாருங்க, வெறும் எழுபது ரூபாண்ணா.
அண்ணா எழுபது ரூபாய்க்கு சேலையா? என்னண்ணா சொல்றீங்க?
ஆனால் இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துடும்ண்ணா, கட்டு கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டா? ஓகேண்ணா.
ஆமாம், இதில் வந்து சின்ன சின்ன டேமேஜஸ் வரும்ண்ணா, நம்ம சொல்லியே கொடுத்துருவோம்.
ஓ, ஓப்பனா
ஓப்பனாக சொல்லியே கொடுத்துருவோம். இது வந்து பண்டல் மட்டும்தாங்கண்ணா.
பண்டில் தாங்களா?
பண்டல் தான், நூற்றம்பது பீஸ் வரும்.
பண்டில் நூற்றம்பது பீஸு.
ஆமாம், அப்படியே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதாவது ஏதோ சில டேமேஜ்.
ஆமாம், சின்ன சின்னதாக வருங்க. நம்ம வந்து சொல்லியே கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குன்ட்டு ஏமாற்றி விற்கிற வேலையெல்லாம் இல்லை நம்மகிட்ட.
பிகே டெக்ஸா எனக்கு நேர்மையாக இருக்கும்.
ஆமாம், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்கு. வெறும் எழுபது ரூபா.
வெறும் எழுபது ரூபா.
இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க பாருண்ணா.
ஆமாங்க, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன டேமேஜஸ் வரும். இது ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டோம், நம்ம சொல்லியே கொடுத்துருவோம்னா.
அண்ணா பேல் பேல் தான் கொடுப்பீங்களா?
ஆமாம், பேல் பேலாக ஒரு பேலுக்கு நூற்றம்பது பீஸ் வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வந்துடும். இந்த ஐட்டம் மட்டும் அந்த மாதிரி வருங்க.
இந்த ஐட்டம் மட்டும் இனிமேல் வரதால் தெளிவாக இருக்கும்.
இந்த ஐட்டம் மட்டும். இதுக்கு அடுத்து வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸில் நல்லா இருக்கும். துணி சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராது. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்க பார்க்கலாங்க.
ஓகே, அடுத்து பார்க்கலாங்களா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி பூனம்.
ஏசி போனோம்.
ஏசி பூனம் நல்லா சாஃப்டாக குளு குளுன்னு இருக்கும்.
குழு குழு இருக்கும் கட்டுனா. சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, கலர் பாருங்க, அப்படியே சாஃப்டாக இருக்கணும்.
அப்படி ஏசியில் இருக்க மாதிரி இருக்கு. ஏண்ணா
நீங்கள் கிளாத் தொட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க, இப்போ எல்லாம் இப்போ ட்ரெண்டாக வந்திருக்கு எல்லாமே.
ஏசி போகணும். இதெல்லாம் இப்போ கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு.
ஆமாம், கிறிஸ்மஸ் பொங்கலுக்காகவே லோடு லோடாக இறக்கியிருக்கிறோம்.
ஏன்னா அந்த கிஃப்ட் கொடுப்பாங்க பாருங்க, ஒரு ஐநூறு சேலை, ஆயிரம் சேலை, ரெண்டாயிரம் சேலை.
ஆமாம், அங்கே பாருங்க, ரேட்டு கேட்டிங்கன்னா அதோட இருக்கும்.
எவ்வளோண்ணா?
வெறும் நூறுரூவா.
நூறுரூவாய்க்கு குழு குழு போகணுமா?
வெறும் நூறுரூவாய்க்கு குளு குளு போனோம்.
அப்பா, அப்படியே மல்லிகைப்பூவாட்ட சேலை அருமையாக இருக்கு.
பாருங்க.
நான் கொண்டு போனால் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிளம்பணும்.
ஆமாங்க, சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
ஓகேண்ணா.
நீங்கள் இதெல்லாம் ஒரு டைம் எடுத்து பழகிட்டீங்கன்னாவே இதே தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
மெட்டீரியல் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து வீடியோக்காக ரெண்டு பர்சன்டேஜ் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பது டிசைன் வரும். ஒரு பேல் நூற்றம்பது பீஸ் வருதுன்னா நூற்றம்பது நூற்றம்பது கலர் டிசைனில் தான் இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி.
அவன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு எல்லா டிசைன்லையும் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வேணுங்கன்னு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செட். ஆமாம், செட்டாக தான் எடுக்குங்கிற கட்டாயமெல்லாம் நம்ம கடையில் கிடையாதுங்க.
வியாபாரம் விருப்பம் தான்.
வேணுங்கிறது உங்கள் விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
நம்ம பிகே டெக்ஸ்லண்ணா.
ஆமாம், ஈரோடு பிகே டெக்ஸ் தாராளமாக நம்பி வரலாம்.
ஓகேண்ணா.
சரிங்க, வெறும் நூறுரூவா.
வெறும் நூறுரூவா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா காட்டன்.
காட்டன் சேலை, தந்தூரி காட்டன் கட்டு கட்டா.
ஆமாம், தந்தூரி காட்டன். கட்டு கட்டா தந்தூரி காட்டன்.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓகே, எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி இருபது.
நூற்றி ரூபாய்க்கு தந்தூரி காட்டனா?
வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு தந்தூரி காட்டன்.
செம்மையாக இருக்குண்ணா.
பாருங்க, அழகா இருக்கும். ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
எதை எடுக்கலாம் எதை எடுக்க வேணானே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
தந்தூரி காட்டன்.
தந்தூரி காட்டன் பட்டாசு கலப்பம்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, அருமையாக இருக்கும்.
பா சேலை கிராண்டாக இருக்குண்ணா.
காட்டனில் எல்லாமே வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
காட்டன் வெரைட்டியில் எல்லாமே கலந்து வரும்.
பா
பாருங்க, அப்படியே ஒவ்வொரு கலர் டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
அண்ணா எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் நூற்றி இருபது.
நூற்றி ரூபாய்க்கு தந்தூரி காட்டன்.
நூற்றி இருபது ரூபாய் தந்தூரி காட்டன் அருமையாக விற்கலாங்க.
என்ன கெட்டு போச்சு? அருமையாக விற்கலாமே.
தாராளமாக நீங்கள் தாராளமாக கொண்டு போனீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் கேரண்டியாக விற்கலாங்க.
நல்லா லாபம் இருக்காண்ணா.
பீஸ் தெளிவாக இருக்குங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராதுங்க.
ஓகேண்ணா. ஜஸ்ட்டு சாம்பிள்,
இதில் வேணுங்க நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
இந்த சும்மா சாம்பிள் தான்.
ஆமாம், இது எல்லாமே சாம்பிள் தான்.
ஓகேண்ணா. வரப்படியா பற்றி ஆன்லைன் புக் பண்ணலாம்.
ஆ, வர முடியலன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
சரி, ஃபாரின் அனுப்புறீங்களாண்ணா வெளிநாடு?
ஆனால் எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிச்சிட்டு தான் இருக்குங்க. நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாருமே இருக்காங்க.
ஓகேண்ணா.
தீபாவளிக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க. உங்கள் உங்கள் சேனல்லேருந்து நிறையா பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Fashion Market
Fashion Market லேருந்து பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஆஃபரும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
பிகே டெக்ஸா மக்கள் சேவை தான்.
ஆமாங்க ஆமாங்க, எல்லா ரேட்டும் அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். குவாலிட்டி அந்த அளவுக்கு காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு.
ஏன்னா நூற்றி ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
ஆமாம், வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு என்ன மோசங்க.
காட்டன் சேலை கொண்டு போனால் முந்நூறுவாய்க்கு விற்கலாமே.
ஆமாம், தாராளமாக விற்கலாங்க.
வியாபாரிக்கு அருமையான வாய்ப்புண்ணா.
ஆமாங்க, பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
இது பார்த்தீங்கன்னா முந்திரி சில்க்.
முந்திரி சில்க்கு.
முந்திரி சில்க் இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க எப்படி.
பா அப்படியே முந்திரி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமாம், எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா. நல்லா வலு வலு வலுன்னு.
ஆமாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க சார்.
பா செம சைனிங்ண்ணா. இல்லை புது அல்ல சூரத் மில் விலைக்கே.
நீங்கள் ஆமாம், மில் விலைக்கே வெறும் நூற்றி இருபது.
எவ்வளோ அந்த சேலை? முந்திரி சில்க்கு நூற்றி இருபதா?
வெறும் நூற்றி இருபது ரூபா.
ஏன்னா என்னண்ணா சொல்கிறீங்க?
இங்க பாருங்க, கலர் பாருங்க, அப்படியே அட்டகாசமாக இருக்கு.
அண்ணா அள்ளிக்கு வாங்கண்ணா.
அள்ளிட்டு போகலாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பா சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, தாராளமாக வச்சுக்கலாங்க.
கொண்டு போனால் பீஸுக்கு நூறுரூவா இரநூறு சீத்து போலாம். நோய் நூற்றி இருபது ரூபாய்க்கு முந்திரி சில்க்கு.
பாருங்க, முந்திரி சில்க்கு.
பா அருமையாக இருக்கு.
இங்க பாருங்க எப்படி அட்டகாசமாக இருக்குங்க.
அட்டகாசம்ண்ணா.
நீங்கள் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ஆமாம், வீடியோவில் வந்து நம்ம ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் காமிச்சிட்டு இருக்கோம்.
பிகே டெக்ஸ் வரணும்ண்ணா.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துருங்க.
ஹோல்சேல் வியாபாரிக்கு தான்.
ஆமாம், வியாபாரிங்க ரேட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்க்கலாங்களா?
அடுத்து காட்டுங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்ண்ணா.
காட்டன் சேலை.
காட்டன் சேலை இங்கே பாருங்க, அம்பர்லா காட்டன், புது மாடல்.
சூப்பர்ண்ணா. புது மாடலு. இப்போ எப்படி மழை சீசனு, மழைக்கு ஏற்ற மாதிரி அம்பர்லா.
ஆமாங்க, இங்கே பாருங்க, அம்பர்லா காட்டன்.
இது என்ன சூப்பராக இருக்காண்ணா.
ஆமாம், டிசைன் எல்லாமே புதுசுங்க. ஆமாம், சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு பாருங்க. இப்படி செட்டாக வேணா செட்டாக எடுத்துக்கலாம்.
நல்லா கொடை வச்ச மாடலு.
ஆமாம், வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அருமையாக இருக்குண்ணா.
அழகா இருக்கும் பாருங்க. நாலு நாலு கலர் செட் வைஸ் பாருங்க, சூப்பராக.
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
இது ரேட் கேட்டிங்கன்னா அதோட அட்டகாசமாக இருக்கும்.
எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த காட்டனா?
நூற்றி அறுபது ரூபா.
ஏன்னா இந்த டீச்சர் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ல இருக்காங்க பாருங்க.
யார் வேணாலும் கட்டலாங்க. கலர் பாருங்க.
கட்டு கட்டா எடுத்துக்கோங்க நான் பார்த்தா.
ஆமாம், இங்கே பாருங்க. செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபா கம்மி.
ஓ, செட் செட்டா?
ஆமாம், இப்போ செட்டாக எடுத்துட்டீங்கன்னா இன்னும் பத்து ரூபா கம்மி.
அக்கா நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, வீடியோ பார்க்குறீங்க.
தாராளமாக எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வந்து கம்ப்ளைண்ட்டே வராது. வித் பிளவுஸோட வந்துடும்.
அண்ணா எனக்கு ஒரு நாலு செட்டு வேணும் போட்டுருவீங்களா?
ஆமாங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
அப்படியே டிசைன் பாருங்க.
ஏன்னா நூற்றி அறுபது என்ன கெட்டு போச்சு. சரிண்ணா, இந்த சாயம் போகிறது சுருங்குறது
நூற்றி அறுபது ரூபா தான். ஒரு கம்ப்ளைண்ட் வராதுங்க.
ஓகேண்ணா.
தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த ஆமாங்க, கடையில் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சேலை ஆயிரம் ரூபான்னு போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
மில் ஐட்டம் தான். ஆமாம்,
வியாபாரிகளுக்கு நல்ல லாபங்க.
நம்ம பிகே டெக்ஸ் வரணும்ண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த
எப்படி வியாபாரம் பண்ணணும், இப்போ முதல் டைம் பண்ணுறீங்க, எங்களுக்கு பிஸ்னஸை பற்றி எதுவும் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பயப்பட வேணாங்க. தாராளமாக நேராக கிளம்பி பிகே டெக்ஸ் வாங்க. எல்லா கைட்னஸும் கொடுத்துருவோம், நம்ம ஐடியா கொடுத்துருவோம்.
ஐடியா கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு darling Poonam.
Darling இது புது மாடலாண்ணா?
Darling Poonam புது மாடல். எங்கே பாருங்க, பேரே புதுசு.
ஏன்னா பேரில் பூ பேரே புதுசாக இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, அப்படியே சாஃப்டாக இருக்கும்.
பா,
அப்படியே அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும்.
சேலை தொட்டாவே தொட்டா எப்படி இருக்குதா, கட்டுன்னு எப்படி இருக்குண்ணா?
ஆமாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். கட்டினா வேற லெவலில் இருக்கும்.
ஏசியே தேவையில்லை ஆஃபீஸுக்கு.
ஏசியே தேவையில்லை. அங்கே பாருங்க, கலர் பாருங்க, கலர் செட் வைஸ் ஏகப்பட்டது வருது.
இதில் ஆஃபீஸுக்கு டெய்லியும் கட்டல மாட்டேங்கண்ணா.
ஆமாம், டெய்லி யூஸுக்கு நல்லா இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போனால் இதோட ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா.
என்ன என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் நூற்றி தொண்ணூறுவாண்ணா.
ஏன்னா இதெல்லாம் பெரிய பெரிய
நீங்கள் தாராளமாக இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபாய் கேரண்டியாக விற்கலாம். அந்த மாதிரி நாலு நாலு பீஸ் வந்துடணும் செட்டு.
இதில் நாலு நாலு பீஸ் செட்டு
ஆமாம், செட்டாக வேணா செட்டாக எடுத்துக்கலாம். இல்லை வேணும் செலக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டார்க் கலர், லைட் கலர் எல்லாமே கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது டிசைன் வருதுண்ணா அதில்.
நூற்றி தொண்ணூறுரூவா.
ஆமாம், ஈரோட்லேயே நம்மளுக்கு முதல்ல வந்ததுக்கப்புறம் தான் மற்ற கடைகளுக்கே போகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம அப்டேட்ல இருப்போம் எப்பயுமே.
ஓ, அப்டேட்டு
கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ஈரோட்டில்
உங்களுக்கு நியூ கலெக்ஷன் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு பிகே டெக்ஸ் வந்துருங்க. ஏன்னா சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம்.
எனக்கு கிறிஸ்மஸ் பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு.
ஆமாம், நெருங்கிட்டு இருக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வர முடியாத ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
நேர்லிங்க
குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி தாராளமாக ஆர்டர் பண்ணலாங்க. இந்த ஆஃபருக்கு வந்து நாங்கள் அது கொடுக்குறோம் இது கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாத்துற கடையெல்லாம் நம்ம கடை இல்லைங்க. வீடியோவில் ஒன்று சொல்கிறாங்க, நேரில் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற கடையும் நம்ம கடை கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டே வந்துடலாம். ரேட்டு என்ன சொல்கிறோமோ அதே தாங்க, பேச்சு மாறாதுங்க.
பேச்சு பெஸ்ட்டு. அதான் அப்பதான்
குவாலிட்டி அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க.
இல்லைங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி சில்க்குண்ணா.
முந்திரி சில்க்கு.
முந்திரி சில்க்கு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
அப்படி அருமையாக இருக்குது.
இப்போ அருமையாக இருக்கு பாருங்க, வித்து ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோட வித் ப்ளவுஸோட வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ம், Two fifty.
Two fifty only. இங்கே பாருங்க கலெக்ஷன் பாருங்க, அப்படியே அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே அப்டேட் கலெக்ஷன் தான்.
கிராண்டாக இருக்குது பாருங்க,
நல்ல கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி கொடுக்குறவங்க வச்சு கொடுக்குறவங்க தாராளமாக கொடுக்கலாங்க. அட்டகாசமாக இருக்கும். கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பர் லுக்காக இருக்குண்ணா.
ஆமாம், நல்ல லுக்காக இருக்கும். நீங்கள் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஆமாம், நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய் கேரண்டியாக விற்கலாங்க.
நல்ல லாபம். ஏண்ணா
ஆமாம், அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
வேணா குவாலிட்டி தானா நம்ம கடையில்?
ஆனால் நம்மளுக்கு ப்ராடக்ட்டை கொண்டு போய் காமிச்சிங்கனாவே போதும். நீங்கள் அங்கே போய் பேசவே தேவையில்லைங்க.
ஓகேண்ணா.
கஸ்டமர்கிட்ட போய் பேசவே தேவையில்லைங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்டை காமிச்சிங்கனாவே அது சேல் பண்ணி கொடுத்துரும்.
மலை மலை எடுத்துக்கோங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லா போகும். மெட்டீரியல் அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராதுங்க.
எவ்வளோ சொன்னீங்க?
ஆனால் வெறும் இரநூத்தம்பது, two fifty only.
Two fifty only. Okay, next போகலாங்களா?
Next பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா துள்ளி சில்க்கு.
துள்ளி.
துள்ளி சில்க் மார்க்கெட்டுக்கே புதுசு.
ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தம்பது.
ஏன்னா என்ன சொல்கிறீங்க?
பாருங்க கிளாத் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் ஷோரூம் கிளாத்ண்ணா.
மெட்டீரியல் டிசைன் எல்லாம் எல்லாமே பொட்டி கலெக்ஷன்னா நீங்க எங்க போனாலும் கிடைக்காது.
ஏன் இரநூத்தம்பது ரூபாவா?
இங்க பாருங்க, வெறும் இரநூத்தம்பது.
ஏன்னா ஏழ்நூறு எடுத்துக்கோங்கண்ணா. இரநூத்தம்பது இந்த சேலையா?
ஆமா, வேணையும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க செட்டாக தான் எடுக்கணும் கட்டாயம் இல்லை.
ஓ,
நீங்க வேணையும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அருமையாக இருக்கு. லைட் ஒன்று உடைக்கணும் அப்படியே.
இங்க பாருங்க, துள்ளி சில்க், ஈரோட்டுக்கே புதுசு, மார்க்கெட்டுக்கே புதுசு.
துள்ளி சில்க்கு பா, மார்க்கெட்டுக்கே புதுசு. இரநூத்தம்பது ரூபா தானா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா வித் பிளவுஸ்.
ஏ அப்பா சாமி, ரேட்டை கட்ட அதிருதுண்ணா.
கொண்டு போனா கண்ணை மூடிட்டு வித்துடலாம். ஆமாங்க, சூப்பரா இருக்கும்.
நம்ம
டிசைன் வந்து அட்டகாசமா இருக்கும்.
பிகே டெக்ஸில் தான்.
ஆமா, பிகே டெக்ஸ் தான். நீங்க எங்க போனாலும் கிடைக்காது.
ஓகேண்ணா.
ஈரோடு ஃபுல்லா எந்த கடைக்கு ஏறி இறங்கினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது, இந்த குவாலிட்டியில கிடைக்காது.
ஏன்னா இந்த ரேட்டு கேட்டால் கிறிஸ்மஸ் கழிக்குவாங்கண்ணா.
ஆமா, அள்ளிட்டு போலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
ஓகே.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு மின்மினி, மின்மினி.
சின்ன பொண்ணு சேலை, மின்மினி பட்டு, மின்மினி சில்க்கு.
ஆமாங்க பாருங்க, ஃபேன்சி, ஃபுல் ஃபேன்சி.
ஏன்னா கேமராக்கு மின்னுது பாருண்ணா, ஒயிட் அடிக்குது அந்த அளவுக்கு சேலையா?
அப்படியே மின்னு அப்படியே அப்படியே வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும். ஆமா, கட்டினா வந்து கம்பல்சரி மல்லிப்பூ வாங்கி கொடுத்துருவாரு வீட்டுக்காரர், அந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரி. என்ன ஸ்டோன் விட்டுருக்க மாட்டேன், ஸ்டோனு ஸ்டோனோட
ஆமா, ஸ்டோனோட வந்துடும். இங்க பாருங்க, லைட் கலர் வேணா லைட்டு, டார்க் வேணா டார்க்கு.
கலர் கலரா ரக ரகமா
ஆமா, கலர் கலரா ரக ரகமா வித விதமா புடவை.
Christmas collection ready.
Christmas collection ready B K டெக்ஸ்ல.
பா,
பாருங்க, அட்டகாசமா இருக்கும்.
ஏன்னா கிறிஸ்மஸ் இப்படி தானே கட்டுவாங்க ஜிகு ஜிகுன்னு அந்த அளவுக்கு.
ஆனா எதை எடுக்கணும்னே தெரியலண்ணா, அந்த அளவுக்கு இருப்பாங்க. எதை எடுத்து ஓபன் பண்ணி காட்டுறதுன்னே எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.
அப்புறம் கஸ்டமருக்கு எப்படி இருக்கும்?
கஸ்டமருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு.
போ, அப்படி ஜொலிக்குதுண்ணா சேலை.
ரேட்டை கேட்டீங்கன்னா அப்படியே பக்கத்துலேயே தண்ணி டப்பா வச்சுக்கணும்.
அந்த ரேட் நான் சொல்லட்டுங்களா? ஒரு நானூற்றம்பது ரூபா இருக்குமா?
சொல்லுங்க பாப்போம். ஆனா வெறும் டூ செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி, வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டுமே.
என்னண்ணா சொல்றீங்க? வெறும் இரநூத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க தங்க மாட்டேன்.
பா, அப்படி தங்க மாட்டேன். தங்கம் கூட ரேட் ஏறிட்டு போகுது.
ஆமா இங்க பாருங்க எப்படி.
நம்ம பிகே டெக்ஸ் சேலை ரேட்டு குறைஞ்சிட்டே இருக்குது.
ஆமா ஆமாங்க, நம்ம கொடுக்குற ரேட்டு யாருனாலையும் தரக்கூடாது.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு. ஓப்பன் சேலஞ்சு,
ஆமா, தர முடியாதுங்கிறத விட தரவே கூடாது, அந்த மாதிரி இருக்கும்.
ரேட்டு சீப்பாக இருக்கும்.
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டுண்ணா நம்மள்ட்ட.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. நீங்க வேணுங்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. வேணுங்கிறத செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செட் வைஸ் கிடையாது.
செட்டாக தான் எடுக்கணும் கட்டாயம் நம்ம கடையில் கிடையவே கிடையாது.
ஈரோடு பிகே தான்.
ஈரோடு பிகே டெக்ஸ்ண்ணா பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா C teachers cotton, teacher cotton பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
Teacher cotton சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராது, பீஸ் தெளிவாக இருக்கும்.
துணி ஜம்முன்னு இருக்குங்கிறீங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஆனால் டீச்சர்ஸ் காட்டன் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
ஆஃபர் ரேட்டு,
ஆஃபர் ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்றதெல்லாம் வெறும் இரநூத்தம்பது ரூபா. இங்கே பாருங்க, கிறிஸ்மஸுக்காகவே ஆஃபர் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
Christmas Pongal offer. சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்கு.
கலர்ஸ் டிசைன்ஸ் அட்டகாசமாக இருக்குண்ணா.
பிகே டெக்ஸ் வரணும்ண்ணா.
ஆமாண்ணா, இங்கே பாருங்க, நீங்கள் வேணையே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஜொலிக்குதுண்ணா சேலை.
செட்டாக தான் எடுக்கணும் இல்லை கட்டாயமே கிடையாது. நீங்கள் வேணையே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வியாபாரம் விருப்பம் தான்,
வியாபாரிங்க விருப்பம் தான் பிகே டெக்ஸோட விருப்பம். வீட்லேயே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தாராளமாக முன்னுக்கு வாங்க.
முதல்ல போடலாம்.
ஆமாம், முதல்ல போட்டால் தான் முன்னுக்கு வர முடியும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? பிகே டெக்ஸில் ஒரு காலேஜ் எடுத்து வைங்க, தாராளமாக அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
அதிகமாக ஒரு ஐயாயிரம் ஸ்டார்டிங்க.
வெறும் ஐயாயிரம்லேருந்து போட்டு தொழில் தொடங்கலாம், தாராளமாக முன்னுக்கு வரலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
அண்ணா அடுத்ததுங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா மால்குடி மல்கோவா.
மல்கோவா மால்குடி, மால்குடி மல்கோவா,
ஆமாம், இங்கே பாருங்க. ஆமாங்க, மல்கோவா சாரி.
மல்கோவா மல்கோவா மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி அருமையாக இருக்குண்ணா சேலை.
ஆமாங்க, இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்க, குஞ்ச வச்சு வந்துடும்.
ஏன்னா நல்லா க கம்பி வச்சு சேலையா இருக்குண்ணா.
ஆமாங்க, சாரி ஃபுல்லாக மாடல் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாமே.
அப்பா ஃபேன்சி லுக்காக இருக்குண்ணா.
ஆமாம், எல்லாமே புது மாடல்.
அப்பா நல்லா க கல்யாணத்துக்கு விசேஷத்தை கட்டலாம்ண்ணா.
ஆமாம், ரேட்டு கேட்டிங்கன்னா அதை விட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
எவ்வளோ வியாபாரி கொடுக்குற ரேட்டு?
ஆனால் வெறும் இரநூத்தம்பது ரூபா, வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு இரநூத்தம்பதா? ஐநூறு சும்மா அசால்ட் எடுத்துக்கோங்களேன்.
இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். மால்குடி, மால்குடி ஃபேன்சி, மால்குடி.
இப்போ ஃபேன்சி மால்குடி மல்கோவா மால்குடி.
ஆமாம்,
அப்பா மார்க்கெட்டுக்கே பூசுண்ணா.
மார்க்கெட்டுக்கே புதுசு பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா சேலை. அப்படி தங்க மாட்டேன்
தங்கம் மட்டும் ஜொலிக்கும். நம்ம கடை சேலையை கட்டினா தனியாக தெரியணும்.
பிகே டெக்ஸ்.
பிகே டெக்ஸ் சேலை தான் அப்படின்னா தனியாக.
ஏன்னா உங்க செலெக்ஷன் எப்படி இருக்காண்ணா?
ஆமாம், எல்லாமே செலெக்ஷன், எல்லாமே பார்த்தீங்கன்னா பொட்டி கலெக்ஷன் தான்.
மில்லு தான்,
எல்லாமே மில்லு, டேரக்ட் மில்லு.
மில்லுல இருந்து அப்படியே பிகே.
ஆமாம், அப்படியே நம்மள்ட்ட தான் வரும்.
ஓகேண்ணா,
எந்த ஐட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தயார் பண்ணாலும் நம்மகிட்ட வந்துட்டு தான் மற்ற கடையை சப்ளை.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மால்குடி.
பா சூப்பர்ண்ணா, அட்டகாசம்ண்ணா.
எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஸ் டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வீடியோக்காக ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா,
சரிங்களா? நம்ம கிறிஸ்மஸ் புத்தாண்டுக்காகவே நிறைய கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு.
இது சாம்பிள் தானா?
ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு.
ஓகேண்ணா
சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்களா? அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்வா சில்க்கு.
அல்வா சூப்பர்ண்ணா.
அல்வா, நீங்கள் அல்வா சாப்பிட்டா எப்படி அப்படியே உள்ளே போகிறதே தெரியாமல் போகும் பார்த்தீங்களா?
வலுவலுன்னு போவோம்.
அந்த மாதிரி அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும்.
போ நல்லா கா காலை வச்சு வலிக்கு விட்டுற மாட்டேங்க அந்த அளவுக்கு.
ஃபுல் ஷைனிங்க. நீங்கள் பா அவன் அப்படியே அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும்.
ஓகேண்ணா.
டிசைன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
அல்வா சில்க்கு சூப்பர்ண்ணா.
அல்வா சில்க்கு ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னா வெறும் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா
வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இங்கே பாருங்க, வியாபாரி கொடுக்குற ரேட்டு.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு.
இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
போ அட்டகாசம்ண்ணா. ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
ட்ரெண்டிங் மாடல், இப்போ வந்த மாடல் எல்லாமே எல்லாமே புது மாடல் தான்.
ஓகேண்ணா. புது மாடல் தான்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும்.
ஓகேண்ணா. நல்லா சைனிங்காக இருக்கு பாருங்க. ஓகேண்ணா.
நீங்கள் கொண்டு போனால் தாராளமாக விற்கலாங்க. நானூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாங்க.
அருமையான லாபம்.
அருமையான லாபங்க.
பிகே டெக்ஸ் வரணும்ண்ணா.
ஆமாங்க, வித் ப்ளவுஸோடய வந்துடும். செட்டாக தான் எடுக்கணும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் வேணும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் ஏகப்பட்டது வருதுங்க.
பிகே டெக்ஸில்.
ஆமாம், இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வரும்.
ஓகேண்ணா.
ஆ, செட்டாக எடுத்தால் இன்னும் பத்து ரூபா கம்மி, இன்னும் பத்து ரூபா கம்மி.
இன்னும் பத்து ரூபா கம்மி.
மறந்துடாதீங்க, நம்ம கடையில் ஐயாயிரம் ரூபாய்க்கு மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆமாம் ஆமாங்க. ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். மக்கள் வந்து வீடியோ வந்து பார்க்கும்போது தெளிவாக பார்க்காம தமிழ்நாடு இல்லாத மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு கேட்குறாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம கடை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து சாரீஸ், இன்ஸ்கர்ட்டு, பிளவுஸ் பிட்டுன்னு எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் ஏ டு ஜெட் இருக்குது நம்மகிட்ட. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. அடுத்து பார்க்கலாங்களா?
ம் ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி மாடல், work blouse fancy, insta trending collection.
ஃபேன்சிங்க Install trending போதுண்ணா.
அவன் இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஐட்டம்.
ஓ அந்த கலெக்ஷனுமே இருக்கா?
ஆமாம், எல்லாமே இருக்குண்ணா நம்மகிட்ட. நம்மகிட்ட எது இல்லை, எல்லாமே இருக்கு.
பா ஈரோட்டின் மிகப்பெரிய ஜவுளி கடைண்ணா.
ஆமாங்க, எங்கே பாருங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, ஒர்க் பிளவுஸு டார்க் வேணா டார்க்கு, லைட்டு வேணா லைட்டு.
சூப்பர்ண்ணா.
ஓ அட்டகாசம்ண்ணா.
அடிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. பாருங்க மாடல் பார்க்குறீங்களா?
ஓ ஓகேண்ணா.
அங்கே பாருங்க, ஈரோடு பிகே டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
பிகே டெக்ஸில் தான். BK டெக்ஸ் அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், இங்கே பாருங்க ஒர்க் பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் பாருங்க.
அண்ணா அந்த ப்ளவுஸ்க்கே முந்நூறுவா போடணும்ண்ணா.
ஆமாங்க, இது ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
சேலோட சேர்த்து எவ்வளோண்ணா?
வெறும் முந்நூற்றம்பது, வெறும் முந்நூற்றம்பது ரூபா இன்ஸ்டா கலெக்ஷன்.
என்ன சொல்கிறீங்க? அப்பா கட்டுனா தேவதை மாதிரி இருப்பாங்கண்ணா.
இங்கே பாருங்க பார்டர் பாருங்க, பார்டர் பாருங்க,
அப்பா பார்டர் மாதிரி கம்பி வச்ச மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
பாருங்க இங்கே பாருங்க எப்படி
தக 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 தான் மின்னுதுண்ணா எம்ஜிஆர் மாதிரி.
எப்படி Insta collection.
Insta trending
trending மாடல்னா பிகே டெக்ஸ் தான்.
அப்டேட் தான்.
ஆமாம், அப்டேட்லேயே இருக்கும்.
ஓகேண்ணா
பாருங்க, இதில் வேணுங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னா நீங்கள் செட்டாக தான் எடுக்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகேண்ணா.
செட்டாக எடுக்கிறீங்க, பல்காக எடுக்கிறீங்க, இன்னும் பத்து ரூபா கம்மி பிகே டெக்ஸில்.
பிகே டெக்ஸில். ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நான் அடுத்ததுண்ணா
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர், நேருக்கு நேர் மாடல், புது மாடல்.
நேருக்கு நேர். ஓ புது மாடலு. இப்போ கட்டுனா நேருக்கு நேர் பார்ப்பாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க.
போ தரத்தில் போகிற நின்று பாட்டு போவாங்க.
ஆமாம், நின்று பார்த்துட்டு போகணும்.
அதான் நேருக்கு நேர் சேலை.
நேருக்கு நேர். இங்கே பாருங்க எப்படி அனார்கலி, அனார்கலி பஞ்சு மிட்டாய் எப்படி.
பா அனார்கலி டிசைனில். அப்பா பஞ்சு முட்டாய் சேலை கட்டிங்கிற பாட்டு பாடுற மாதிரி
ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி டார்க் வேணா டார்க்கு, லைட் வேணா லைட்டு.
சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்கும். அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கலாம். எக்கச்சக்கமாக இருக்குது மாடல்.
இது இல்லைங்களா?
ஆமாங்க, எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
டார்க்ல வேணா டார்க்கு, லைட் வேணா லைட். இது பாருங்க பிளவுஸ் அனார்கலி மாடலில் நேருக்கு நேர்.
அனார்கலி மாடல்ல நேருக்கு நேர் சேலை. ரேட்டுண்ணா
இது பாருங்க வெறும் முந்நூற்றம்பது, Three fifty only.
three fifty. பா கொண்டு போனால் நல்லா வித்துப்பலாண்ணா.
தாராளம் விற்கலாம். நான் இன்ஸ்டா மாடலு.
இன்ஸ்டா இது இன்ஸ்டாங்களா?
ஆமாம், எல்லாமே ட்ரெண்டிங்கில் போகிற மாடல் தான் நம்மகிட்ட இருக்கும்.
பிகே டெக்ஸில் அது
ஆமாங்க, மாடல் போனது எதுவும் சேல்ஸ் பண்ண முடியாமல் இருக்கிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் நம்மகிட்ட வரவே வராது. எடுத்துகிட்டு போனால் தாராளமாக விற்றுட்டு வந்துடலாம்.
லாபம் தானா?
அவன் சீக்கிரம் சீக்கிரம் விற்றுட்டு வரணும். அப்போ தான் வந்து புது புது கலெக்ஷனாக இருந்தால் தான் நீங்கள் டக்குன்னு விற்றுட்டு வர முடியும்.
ஓ அப்புறம் ஐடியா கொடுங்க, அது போதும்ண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரியே தான் நம்ம வச்சுருப்போம். ஆமாங்க, இதில் நீங்கள் செட்டாக எடுத்தீங்கன்னா இன்னும் பத்து ரூபா கம்மி.
ஓ செட் எடுக்கும்போது பிகே டெக்ஸில் தான்.
செட்டாக எடுத்தால் இன்னும் பத்து ரூபா கம்மி ஈரோடு பிகே டெக்ஸில்.
நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்க்க பார்த்தீங்கன்னா ஸ்டோன்.
ஸ்டோன் ஒர்க்ஸ். ஓகேண்ணா.
ஆமாம், ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, பாக்ஸோட வந்துடும், பாக்ஸோட வந்துடும்.
ஓகே, இது பாக்ஸோட சூப்பராக இருக்குண்ணா சேலை.
சாரி அருமையாக இருக்கும், கொடுக்கறதுக்கு எல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா. இல்லை இது அம்பர்லா மாடலாக இருக்குண்ணா.
ஆமாம், அம்பர்லா டிசைன் ஏகப்பட்டது வருதுண்ணா, அம்பர்லா டிசைனு.
ஏன்னா இதுதானே ட்ரெண்டிங் இப்போ இந்த மழை காலத்துக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே அதுதான் ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க.
பா
பாந்தினி டிசைன் வேணால் பாந்தினி டிசைனில் வருதுங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, கொஞ்சத்தோட வந்துடும்.
கொஞ்சம் தோட.
ஆமாம், கேட்லாக்கோட வந்துடும், பாக்ஸ் ஐட்டம்.
பா அருமையாக இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்மஸுக்கு, நியூ இயருக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு, கிஃப்ட்டு பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும்.
எவ்வளோண்ணா சேலை? கிஃப்ட்டு எவ் சூப்பராக இருக்கு. ரேட்ண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ரேட்டு வெறும் முந்நூற்றம்பது ரூபா, வெறும் முந்நூற்றம்பது ரூபா. சேலை ஃபுல்லாக ஸ்டோனு, நல்லா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
போ செமண்ணா. ஏழ்நூறு எட்நூறு சொன்னா எடுத்துக்கோண்ணா.
ஆமாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நமக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராதுங்க.
பத்து கட்ட ரேட்டை பார்த்துட்டு நம்ம வாங்கலாண்ணா.
ஆமாம், தாராளமாக நீங்கள் எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு வாங்க, கடைசியில் நம்ம கடையில் வந்து எடுத்துக்கலாம். ஓவர்சீஸில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்னு வைங்களேன், நம்பி தாராளமாக ஆர்டர் பண்ணலாங்க.
நம்பி ஆர்டர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துடுங்க.
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இன்ஸ்டா கலெக்ஷன் மாடல்.
இந்த இன்ஸ்டா ட்ரெண்டிங் தான்.
ஆமாங்க, பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க, பட்டு மாடல்.
பா பட்டு மாடல்ண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் ஐநூற்றம்பது ரூபா, வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க கலெக்ஷன் பாருங்க எப்படி கவர் பேக்கிங்கோட பாருங்க, சூப்பராக இருக்கு.
ஐநூற்றம்பதாண்ணா. பா கவர் பேக்கிங்கோட சூப்பர்ண்ணா. அப்படியே பேக் பேக்காக ஆர்டர் பண்ணிக்கலண்ணா.
ஆமாம் பாருங்க, எல்லாம் கேட்லாக் மாடல் அப்படியே.
கிஃப்ட் கொடுக்குற பார்த்துக்கு அருமையான வாய்ப்பு. பத்து சேலை, பாஞ்சு சேலை, இருபது சேலை ரெடி ஸ்டாக்கு.
ஆமாம், சூப்பர். ஆமாம், எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ ட்ரெண்டிங்காக இதுதான் போயிட்டு இருக்கு.
டீசலாக இருக்கு பாருண்ணா பார்க்கறதுக்கு.
ஆமாம், யார் வேணாலும் கட்டலாம்.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
அருமையாக இருக்குது. இது எங்கேயுமே கிடைக்காதுங்க.
ஐநூற்றம்பதா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
ஆனால் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கன்னா நம்ம, ஆமாம், இன்ஸ்டாவிலேயே பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
இந்த சேலையா? ஓகேண்ணா.
நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு தயாரிப்பு விலைக்கே கொடுக்குறோம்.
ஆஃபர் ரேட்டு தான்.
ஆமாம், கான்ட்ராஸ்ட் பிளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா.
சாரி அருமையாக இருக்கும். கலெக்ஷன் எல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க பாருங்க.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க. வெறும் ஐநூற்றம்பது.
ஆமாங்க, விசிறி மாடி போட்டு வந்து வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேங்கண்ணா. குபேரப்பட்டு, குபேரப்பட்டு சூப்பராக இருக்கும், கிராண்டாக இருக்கும், அப்படியே ஜொலிக்கும்.
குபேரப்பட்டு. அப்பா செம்மையாக இருக்குண்ணா சேலை. அப்படியே தங்கமாட்டம் இருக்குது பாருண்ணா சேலை.
கட்டினா தங்கமெல்லாம் போட தேவையில்லை.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், நகையே போட தேவையில்லை, கட்டினா போதும், அப்படியே ஜொலிக்கும்.
இந்த சேலை கட்டினாவா தங்க வேட்டை சேலைன்னு சொல்லலாம். எவ்வளோ சேலை?
வெறும் அறுநூத்தம்பது ரூபா, வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
நம்ம பிகே டெக்ஸ் கஸ்டமருக்காக.
அப்பா இந்த ஏன்னா அது கல்யாணத்துக்கு எடுப்பாங்க பாருங்க, உரம்பரைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு.
ஆமாம், கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம், யார் வேணாலும் கட்டலாம்ண்ணா, சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ கல்யாணம் பட்டி வரலாமாண்ணா?
எல்லாருமே வரலாம். ஆனால் அதாவது நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வரலாங்க.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
வந்தால் பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம்.
வேணுங்க நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கல்யாண பொண்ணு கட் ஆனால் முகூர்த்த சேலை எல்லாத்துக்குமே இருக்குண்ணா.
வியாபாரத்துக்கு, கல்யாணத்துக்கு, காது குத்து, கோயில் கும்பாபிஷேகம், பாடுற பேசும் பண்ணுறீங்க.
ஆமாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
பா என்ன ஜொலிக்குதுண்ணா சேலை.
சூப்பராக இருக்குங்க, காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும்.
ரேட்டு இது அறுநூத்தொம்பது, எல்லாமே அறுநூத்தொம்பது.
எல்லாம் அறுநூத்தம்பது.
கொண்டு போனால் எழுநூறு ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால்
ஆனால் தாராளமாக ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாண்ணா.
நல்ல லாபம்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
பிகே டெக்ஸ் வரணும்.
ஆமாங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க.
பா சேலை ஜொலிக்குதுண்ணா. ஓகேண்ணா, சூப்பர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்து பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. அண்ணா அடுத்ததுண்ணா
ஆனால் நம்ம இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்காகவே இந்த எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொங்கலுக்கு, ஆமாம், கிஃப்ட் பர்பஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோம்.
கிஃப்ட் பர்பஸ். ஓகேண்ணா.
சரிங்களா? இது வந்து ஸ்டார்டிங் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. அதில் வேறு ஆமாம், இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
இரநூத்தி எழுபத்தஞ்சி முதல். என்ன சட்ட கலெக்ஷன் இருக்குண்ணா?
சட்டையும் ஃபேண்ட்டும் அப்படியே செட்டாக வந்துடும்.
ஓ, மெட்டீரியல் கிஃப்ட்டுக்கு அருமையான வாய்ப்பு.
ஆமாம், மெட்டீரியல் கிஃப்ட்டுக்கு.
சூப்பர்ண்ணா, அட்டகாசமாக இருக்குது.
இங்கே பாருங்க எப்படி சூப்பர் சூப்பராக இருக்குங்க.
நல்லா காட்டன் மெட்டீரியல் இருக்குண்ணா.
மெட்டீரியல்லாம் கம்ப்ளைண்ட் வராது, அருமையாக இருக்குங்க.
ரேட்டுண்ணா
ஆனால் டூ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்குங்களா?
ஆமாம், பாக்ஸ் பாக்ஸாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டடில் வேணாலும் பிரிண்டடில் இருக்குது, ப்ளைனில் வேணாலும் ப்ளைனில் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே. பிளைன் இப்போ இந்த ஆஃபீஸ் நல்லாயிருக்கும்.
ஆமாம், ப்ளைனு செக்குடு வேணாலும் செக்குடு இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஆஃபீஸ் ஸ்டாஃபு, இந்த பேங்க் ஸ்டாஃபு.
ஆமாங்க, செக்குடு வேணாலும் செக்குடு எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், இந்த டைம் வந்து நிறைய இறக்கியிருக்கோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் இருக்குது.
ஓகேண்ணா. ஓ, ஆரி மாதிரி ட்ரெஸ்ஸிங் ப்ளவுஸு.
ஆமாம் ஆமாம், பிளவுஸு டிசைன் பிளவுஸ் இருக்குது. இந்த மாதிரி பிளைன் பிளவுஸ் இருக்குது, லைனிங் இருக்குது.
ஓகேண்ணா, சூப்பர்.
அது போக எல்லாமே இருக்குண்ணா. நைட்டி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே வருங்க.
ஓகேண்ணா, எல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே வந்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்குண்ணா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட் இருக்குது, லுங்கி இருக்குது, வெள்ளை வேஷ்டி இருக்குது, எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோண்ணா நம்ம.
ஓகேண்ணா.
அதாவது வியாபாரிக்கு தேவையானது எல்லாமே பண்ணுறோம்.
பிகே டெக்ஸில்.
ஆமாம், ஈரோடு பிகே டெக்ஸ்லண்ணா. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
வர முடியாதவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோன்னு போட்டு கொடுத்தோம்.
டெலிவரி ஆஃபர் இருக்குது.
ஆமாம், டெலிவரி ஆஃபர் கம்பல்சரி இருக்குங்க.
இல்லை எப்படி உங்களுக்கு கால் பண்ணலாம்.
ஆமாம், நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்போம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்துடுங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.